ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று என்ன காமெடிலாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. டேய், நான் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன்டா. வாவ், சூப்பர்டா. என்ன புஸ்தகம்? என்ன பேர் வச்சுருக்க? பணம் சம்பாதிப்பது எப்படி? எப்போ வெளியிட போகிற? எங்கடா முடியுது? அந்த புஸ்தகத்தை வெளியிடணும்னா அதுக்கு வேறு பணம் தேவைப்படுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்று செய்ய, நீ எழுதின புஸ்தகத்தையே படிச்சு பாரு. ஒரு கணவன் மனைவி. ஏங்க, நீங்கள் ஏன் ஸ்டைலிஷாக சைன் சைன் போடவே மாட்டேன்றீங்க? போடலாம், ஆனால் அடுத்த தடவை அதே சைன் போட வராதே. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. டேய் மாப்பிள்ள, எனக்கு சுகர் இல்லைன்ட்டாங்கடா. அப்படியா? டெஸ்ட் பண்ணி பார்த்தியா? டாக்டரே சொல்லிட்டாரா? யார் சொன்னது? ரேஷன் கடையிலடா மச்சான். இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு சாப்பிடவே தோணலைடா, தூக்கமே வரலை, யாருக்கிட்டையும் பேசவே பிடிக்கல, எப்பவும் ஒரே சிந்தனையாக இருக்குது. ஏன்டா, யாரையாச்சும் காதலிக்கிறியா? அட போடா, காதலாவது கத்திரிக்காயாவது, கடன் தொல்லையாக இருக்குதுடா. ஏம்மா, உன் ஃபோனில் நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோ. ஏங்க, என் பாஸ்வேர்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன பெரிய பாஸ்வேர்டு? ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் போட்டேன், கனெக்ட் ஆயிடுச்சு. ஒரு ஜோசியர்கிட்ட தம்பதிகள் போயிருக்காங்க. ஜோசியர் கேட்குறாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த குழந்த பிரச்சனை தான். கல்யாணம் ஆகி எத்தனை வருஷமாச்சு? பதினஞ்சு வருஷமாச்சு. கணக்கு போட்டு பார்த்ததில் உங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வருமே. ஆமாம் ஜோசியரே, கரெக்டாக சொல்கிறீங்களே. இங்கே பாருங்கள், நான் சொல்கிற கோயிலுக்கு ஒரு மூணு வாரத்துக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் பாருங்கள், பன்னெண்டாவது மாதமே கையில் குழந்த இருக்கும். அப்புறமா வந்து என்னை பாருங்கள். இந்தாங்க ஜாதகத்தை பிடிங்க. ஐயோ ஜோசியரே, எங்களுக்கு ஏற்கனவே மூணு குழந்தைங்க இருக்காங்க. குடும்ப கட்டுப்பாடு பண்ண எங்களுக்கு உடன்பாடு இல்லை. குழந்த பிறக்காமல் இருக்க ஏதாவது பரிகாரம் இருக்குதா இல்லையான்னு கேட்கறதுக்கு வந்தோம். சாப்பிட்டு முடித்ததும் வாயில் வெத்தலை பாக்கு போடுவாங்க ஒரு காலத்தில். இப்போ சாப்பிட்டு முடித்ததும் வாயில் மாத்திரையை தான் போடுறாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.